Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். போலீஸ் நிலையங்களை மூடுமாறு யாழ் மக்கள் கோரிக்கை, பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டு. கிளிநொச்சி, ராமநாதபுரம், வவுனியா, ஈச்சங்குளம் பகுதி போலீசாரின் செயற்பாடுகளால் போலீஸ் நிலையங்களை மூடுமாறு மக்கள் விரக்தியில் தன்னிடம் தெரிவித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி தலைமையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் வியாபாரம் உள்ளிட்ட சட்டவிரோத வியாபாரங்களை கட்டுப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் குற்றம் சாட்டியிருந்தார். அதன்போது கருத்து தெரிவித்த பிமல் ரத்நாயக்க, தான் ராமநாதபுரம், ஈச்சங்குளம் ஆகிய பகுதிகளுக்கு மக்கள் சந்திப்புகளுக்கு சென்ற சமயம் அந்த பகுதியில் வாழும் மக்கள் போலீசாரின் விரும்பத்தகாத செயற்பாடுகளால் போலீசார் மீது நம்பிக்கை இழந்து விரக்தி நிலையில் உள்ளார்கள். சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்தால் உடனேயே சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் நபர்களுக்கு அந்த தகவல்கள் செல்கின்றன எனவும் தெரிவிக்கின்றனர். தமது பகுதியில் போலீஸ் நிலையம் இருந்தும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் எதற்காக போலீஸ் நிலையம், அதனை மூடிவிடுங்கள் என என்னிடம் தெரிவித்தார் என மேலும் அவர் தெரிவித்தார். அதற்கு போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் பதில் அளிக்கையில், கீழ்நிலை போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் மீது நம்பிக்கையீனம் இருந்தால் மேலதிகாரிகளுக்கு தகவல் வழங்க முடியும் என தெரிவித்தார். அதன்போது ஜனாதிபதி வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத மதுபான உற்பத்தி நிலையம் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தால் அந்த தகவல் வழங்கியவர்கள் தொடர்பில் சட்டவிரோத மதுபான உற்பத்தியாளர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படுவதாக எனக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன எனவும் கூறினார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.